ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் என்ன சட்னி செய்யறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கீங்களா? இனிமேல் கவலையை விடுங்க. இந்த சட்னியை செய்யுங்க. சட்டுன்னு நிமிஷத்துல ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். இந்த சட்னி செஞ்சீங்க அப்படின்னா எத்தனை இட்லி எத்தனை தோசை உள்ளே போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இந்த சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இதுக்கு இன்னைக்கு நான் காஷ்மீரி மிளகாய் கலருக்காக எடுத்திருக்கேங்க. நீங்கள் நார்மல் மிளகாய் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே சின்ன சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு நான் பெரிய சைஸ் இருக்கிறதால 3 எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 6-7 சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறைய சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இப்போ இதுக்கு நான் இன்னைக்கு வேர்க்கடலை அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலை தான். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நல்லா வறுத்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த சட்னி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலையை நான் சூடுபடுத்திக்கிறேன். இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைன்றதுனால நான் லைட்டாக சூடு மட்டும் படுத்தி எடுத்துக்கிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை சேர்க்கும் போது நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் மட்டும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க புளி, காஞ்ச மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் அதே கடாயிலேயே சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் நல்லா உப்பெல்லாம் வரணுங்க. காரம் உங்களுக்கு எப்படி வேணுமோ கூட குறைய அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காயும் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால உங்களுக்கு எப்படி வேணுன்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகாய் நல்லா உப்பெல்லாம் வறுபட்டு வந்திருக்கு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஆறின பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையை தவிர்த்து மற்ற எல்லா பொருட்களையும் ஒன்றா சேர்த்து நல்லா கொரகொரப்பாக முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலையும் ஒரு 3 பத்த தேங்காயை பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவின தேங்காய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ பாருங்க, நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம்.
இந்த சட்னி ரொம்ப திக்காக கிடைக்குங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்குங்க. தண்ணியாக இருந்தாலும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூட 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சட்னியில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணிட்டோம். நான் இன்னைக்கு கொஞ்சம் கெட்டியாக தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கறதுனால டேஸ்ட் எதுவும் மாறாது. ஆனால் செம டேஸ்டியாக இருக்குங்க. கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.